Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு ஜூன் மாதத்திற்கான ராசி பலன் இப்போ நம்ம பார்க்க போறோம். அதுக்காக நம்ம கூட இருக்கிறது திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, உங்களுக்கு வணக்கம். மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு நல்ல மாதமாக இருக்குது. எதனால் அப்படின்னா, ராசிநாதன் குரு பகவான் அவர் வந்து மூணாம் பாவத்தில் போயிடறாரு. அவர் அஸ்தமனம் ஆயிட்டார். அவர் பயிற்சியான உடனே அஸ்தமனம் ஆயிட்டார். குரு வந்து குருன்னு இல்லை, எந்த கிரகமாக இருந்தாலும் சூரியனுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்யும் போது அஸ்தமனம் ஆகிடும். அந்த சூரியனுடைய பாகை விகிதாச்சாரத்தில் தள்ளி வந்தால் தான் அது உதயமாகும். அப்போது அவங்க ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி தான் குரு தனியாக உதயமாகி அவருடைய தனி ஒளி நம்ம பூமிக்கு படுது. அது வந்து மீனராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ், ரொம்ப முக்கியம் மீனராசிக்காரங்களுக்கு குரு பகவான். அதனால் இந்த இரண்டாம் தேதிக்கு மேலே நிறைய மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள், அபரிமிதமான வளர்ச்சிகளை அவங்க எதிர்பார்க்கலாம் முதல்ல. அதே மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்குடைய அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பண பரிமாற்றத்தில் ஒரு சுணக்கம் இருக்குது. யாராவது கொடுக்கல் வாங்கல், யார்ட்டா வாங்கியிருக்கோம் திரும்பி கொடுக்கல, கடன் வாங்கியிருக்கோம் கடன் கொடுக்கல, இல்லது அவங்கக்கிட்ட யாராவது கடன் வாங்கியிருக்காங்க, அவங்க திரும்பி இவங்க கிட்ட கொடுக்காம இருக்காங்க அப்படின்னா அவங்க எல்லாமே இந்த மாசத்துல நிவர்த்தியாகும். பணம் கொடுக்க வேண்டியவங்க அந்த பணத்தை திரும்ப இவங்களிடம் கொடுப்பாங்க. கடன் வாங்கியிருந்தாங்களா கடனும் நிவர்த்தியாகும். ஒரு நல்ல பலன் கிடைக்குது. எதனால் கடன் சார்ந்த விஷயம்னா, ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூணாம் பாவத்தில் இருக்கார். அவரும் பயிற்சி அடைந்து நாலுக்கு போகிறார். சில விஷயங்களை கடன்பட்டு வாகனம் வாங்குறது, கடன்பட்டு சொந்த வீடு வாங்குறது, கடன்பட்டு இடம் வாங்கக்கூடிய அமைப்புகளையும் மீனராசி காலங்களுக்கு உருவாக்கி தருகிறார். அதனால் மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் இந்த ஜூன் மாதம் கிடைக்கிறது.
இந்த மீனராசியில பிறந்த குழந்தைங்களுக்கு, பள்ளி செல்லும் மாணவர்களுக்கும் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாணவ மாணவிகளுக்கு இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்னு பிரத்யேகமாக பார்த்தோம் அப்படின்னா, நாலாம் பாவம், ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் அதிபதி, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். செவ்வாய் பகவானும் நாலாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவானும், அதே மாதிரி பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான், இந்த ஒன்பது ஆட்சி பலம் ரெண்டுல, நாலாம் இடத்த அதிபதி நா ஆட்சி பலம் நாலுல, அதே மாதிரி வந்து ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூணுல இருந்து நாலுக்கு மாறுறார், மூணுல இருக்கார் அப்புறம் நாலுக்கு மாறுறார். இதெல்லாம் நல்ல ஒரு பொசிஷன்னு சொல்லலாம். இது வந்து மீனராசிக்காரங்களுக்கு படிக்கின்ற மாணவர்களுக்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படிப்பிலே நல்ல ஆர்வம் கிடைக்கும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், இன்ஃபர்மேஷன் சயின்ஸ் துறை, அதே மாதிரி வந்து ஆர்கிடெக்சர் துறைகள், அதே மாதிரி வந்து ஃபேஷன் டிசைனிங், இந்த மாதிரியான துறைகள், கணக்கு துறை, பட்டய படிப்புகள், அதே மாதிரி பேங்கிங், கணக்கு வழக்கு சார்ந்த விஷயங்கள், இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த படிப்புலே நல்ல முன்னேற்றம், சாதா கல்வியிலேருந்து இதே சார்ந்த துறையில உயர்கல்வி சேரணும், அதில் நல்ல ஒரு இடம் கிடைப்பது, அதே மாதிரி படிப்பிலே நல்ல ஆர்வங்கள் ஏற்படுவது அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் இந்த மீனவ ராசிக்காரங்களுக்கு ஜூன் மாதம் கிடைக்குது.
மீனராசிக்காரங்க திருமணத்துக்கு வரேன்னு பார்த்துட்டு இருந்தா அவங்களுக்கு கை கூடுமா? அதை பத்தி சொல்லுங்க.
திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது சார்ந்த வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள் பார்த்தோம் அப்படின்னா ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் நாலுல ஆட்சி பலம் பெறுகிறார். அது வந்து திருமணம் ஆக வேண்டியவர்களுக்கு திருமண பாக்கியத்தை உறுதி செய்கிறது, அவங்களுக்கு திருமணத்தை வரமாக தருகிறது. அதே மாதிரி கணவன் மனைவி கருத்து வேறுபாடாக பிரிந்து இருப்பவங்களுக்குள்ள ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகளை மீனராசிக்காரங்களுக்கு உருவாக்குது. மேலும் வந்து பார்க்கும்போது திருமண வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு அமைப்பு. ஏன்னா அஷ்டமஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மூணாம் பாவத்திலேருந்து நாலாம் பாவத்துக்கு வருகிறார். இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு சொந்தக்காரங்கள்ட்ட இருக்கு, மாமனார் மாமியார்கிட்ட ஒரு பிரச்சனை சச்சரவு இருக்கு, அல்லது வந்து யாராவது அக்கா வீட்டுக்காரங்க அக்கா கிட்டலாம் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாட்டில் பிரிஞ்சு இருக்காங்கன்னா அவங்க ஒன்று சேருவதற்கும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஜூன் மாசத்துல வாய்ப்பு நல்லா இருக்கு.
மீனராசிக்காரங்க குழந்தை பேருக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்குமா?
ஐந்தாம் அதிபதி சந்திரன், புத்திரக்காரகனாக இருப்பவர் குரு, ரெண்டு பேருமே நல்ல இடத்துக்கு போறாங்க. குறிப்பாக சொல்லணும்னா குரு பகவான் உதயம் ஆயிட்டாரு. ஏன்னா மீனராசிக்காரங்க ரொம்ப முக்கியம், ராசியாதிபதி அவர் உதயம் ஆயிட்டதுனாலையும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த மாதத்திலே உள்ளது. குழந்தை ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்குறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது.
மீனராசிக்காரங்க எந்தெந்த மாதிரியான விஷயத்துல எச்சரிக்கையா இருக்கணும், அதுக்கான பரிகாரம் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் சொல்லுங்க.
மீனராசிக்காரங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா பன்னெண்டுல இருக்கக்கூடிய சனி பகவான். அதனால பணம் செலவுகள் அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதனால செலவை கட்டுப்படுத்தணும். முதலீடுகள் சுப முதலீடுகளாக செய்வது ரொம்ப நல்லது. ஏற்கனவே முதலீடு செய்திருந்தீங்கன்னா அதுலேருந்து பண வரவுகள் குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது, அதுலேயும் கவனமாக இருக்கணும். இதில் பரிகாரமாக பார்க்கணும் அப்படின்னா இவங்க வந்து முக்கியமாக விநாயகர் பெருமான், சனி பகவான் ரெண்டு பேரையும் கும்பிடணும். விநாயகர் பெருமானுக்கு ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு செய்யணும். சனி பகவானுக்கு சனிக்கிழமையில நல்ல எண்ணெயில தீபம் போட்டு வன்னி மரத்தினுடைய இலையினால அர்ச்சனை செய்து எள்ளு சாதம் நிவேத்தியம் செய்து வந்தாங்க அப்படின்னா நல்ல பலன் இந்த ஜூன் மாதம் மீனராசிக்காரங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஜூன் மாதம் தங்களுக்கு தங்கள் குடும்பத்தாருக்கும் நல்ல பலன்களை பெற்றுத்தரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நவகிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் தங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், பெரியோர்கள், முன்னோர்கள், மகான்கள், ஞானிகள், குருமார்கள், சித்த புருஷர்களினுடைய அனுகிரகம் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கணும் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியश्च ராகவே கேதவே நமஹ.
ஓம் நவோ நவோ பவதி ஜாயமானோன்னாஹ கேதுருஷணாமேத்யக்ரேஹ பாகம் தேவேப்யோ விததாத்யாயன்ற சந்திரமாஹ ஸ்திரதி தீர்க்கமாயுஹ. சர்வே ஜனா சுகினோ பவந்து.
ஜூன் மாதம் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் கொண்டாடும் அனைத்து bakthimayam நேயர்களுக்கு எங்கள் bakthimayam YouTube channel சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.